அனைவருக்கும் ஜோதிட கலாநிதி, ஜோதிட வாசுஸ்பதி, ஜோதிட ஆச்சாரியா தனக்கோடியின் வணக்கம். பல்வேறு கிரக நிலைகளை பார்த்து வருகிறோம். அப்படி பார்க்கும் வரிசையில் திருமணத்திற்கு பின் பிரச்சனை வந்து யாருக்கு விவாகரத்து ஏற்படும் வாய்ப்பு, அதற்கான கிரகச் சேர்க்கை என்ன என்பதை பற்றி பார்ப்போம். ஜனனகால ஜாதகத்தில் ஏழாம் அதிபதியுடன் பாதகாதிபதி சேர்க்கை பெற்றிருந்தாலும் இவர்கள் இருவரும் சம சப்தமாக பார்த்து கொண்டாலும் இவர்களுக்கு முறைப்படியான திருமணம் இல்லை, காதல் திருமணம் நடக்கும். அந்த காதல் திருமணத்தில் ஒரு வருடத்திற்குள் பிரச்சனை வந்து இவர்கள் இருவரும் பிரியும் வாய்ப்பு உண்டு. அடுத்ததாக ஏழாம் அதிபதி எட்டிலிருந்து எட்டாம் அதிபதி இந்த ஏழாம் எட்டாம் இடத்தை பார்க்கும் காலத்தில் ஏழாம் அதிபதி எட்டிலிருந்து எட்டாம் அதிபதி ஏழாம் இடத்தை பார்க்கும் காலத்தில் இவர்களுக்குள் பிரச்சனை வந்து பிரியும் வாய்ப்பு உண்டு. இதற்கு எட்டாம் அதிபதி திசையும் வர வேண்டும். எட்டாம் அதிபதி திசை வரவில்லை என்றால் பிரிவினை வராது. எட்டாம் அதிபதி திசை வரும்போது இவர்களுக்குள் கண்டிப்பாக பிரச்சனை வந்து பிரியும் வாய்ப்பு உண்டு. அதே போல லக்னத்தில் புதன் இருந்து ஏழாம் இடத்தில் ஏழாம் அதிபதியே அமர்ந்திருந்து இவர்கள் இருவரும் சமசப்தம பார்வை பார்க்கும் பொழுது காதல் திருமணம் உண்டாகும். ஆனால் இந்த ஏழாம் இடத்தை அஷ்டமாதிபதியும் பாதகாதிபதியும் சேர்ந்து பார்க்கும் காலத்தில் இவர்களுக்கு பிரிவினை வரும் வாய்ப்பு உண்டு. இதை ஒவ்வொன்றையும் நீங்கள் கவனிக்க வேண்டும். அதற்கு அதது திசைகள் வர வேண்டும். அப்போதுதான் பிரிவினை வரும், கண்டிப்பாக வரும் அதுவும். அதே போல சூரியன் சாரம் சுக்கிரன் சாரம் பெற்றவர்களுக்கும் குரு சாரம் பெற்றவர்களுக்கும் காதல் திருமணமாக வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இவர்களுக்கும் இந்த அஷ்டமாதிபதி பாதகாதிபதி திசா புத்திகள் வரும்போது அவை ஏழாம் இடத்தில் சந்த பார்த்தால் பிரச்சனை வந்து பிரிவினை வரும். பொதுவாகவே இந்த உடைப்பட்ட நட்சத்திரங்கள் யாருக்கெல்லாம் உள்ளதோ ஜென்ம நட்சத்திரமாக, இவர்களது திருமணத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வருகிறது. இந்த நட்சத்திரக்காரர்களுக்குத்தான் நிச்சயமாகி திருமணம் நின்று போவது போன்ற நிலைகளும் ஏற்படுகின்றன. அதே போல சந்திரநாடி விதிப்படி திருமணம் நடக்கும் நாள் அன்றைய கோச்சார சந்திரன் பெண் ஜாதகத்தில் உள்ள செவ்வாயையோ ஆண் ஜாதகத்தில் உள்ள சுக்கிரனையோ தொடாமல் அடுத்து ராகு கேதுக்களை தொட்டால் ஆண் ஜாதகத்தில் அன்றைய கோச்சார சந்திரன் ராகு கேதுவை தொட்டால் அந்த மாப்பிள்ளை செய்த பிரச்சனையால் திருமணம் நின்றுவிடும்.
அப்படி இல்லாமல் அன்றைய கோச்சார சந்திரன் பெண் ஜாதகத்தில் உள்ள ராகு கேதுக்களை தொட்டால் அந்த பெண்ணால் பிரச்சனை வந்து திருமணம் நின்றுவிடும். திருமணத்திற்கு முதல் நாள் மாப்பிள்ளை ஓடிவிட்டார், பெண் ஓடிவிட்டது என்று பேப்பரில் படிக்கிறோம் அல்லவா? அதெல்லாம் எடுத்து பார்த்தீர்களானால் இந்த கிரக நிலைகள் இருக்கும். ஜாதக பொருத்தம் பார்க்கும்போது மட்டும் சரியாக பார்த்தால் போதாது. திருமண நாள் குறிக்கும் போதும் சரியாக பார்க்க வேண்டும். மண்டபம் கிடைக்கவில்லை என்பதற்காக மூன்று நான்கு திருமண நாட்களை குறித்து கொடுக்கிறோம் என்றால் கண்டிப்பாக அதில் தவறு வரும். அந்த ஜாதகத்திற்கு ஒரு திருமண நாள் தான் அமையும் என்றால் அதை மட்டுமே குறித்து கொடுக்க வேண்டும். இப்படித்தான் நான் குறித்து கொடுக்கிறேன். மேலும் மேலும் விவரங்களுக்கு என்னை தொடர்பு கொள்ளலாம். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு மற்றும் தொண்ணூற்றி நாலு எண்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்று முப்பத்தி மூணு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். அதாவது nine three six four triple one two nine four மற்றும் nine four eight seven three one double three double zero. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.